நீடாமங்கலம் அருகே அரசு பள்ளியில் காலை சிற்றுண்டியில் பல்லி விழுந்து 14 மாணவர்கள் அரசு மருத்துவமனையில் மருத்துவ சோதனை. நீடாமங்கலம் ஒன்றியம் நரசிங்கமங்கலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 24 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று மாணவ மாணவியர்களுக்கு காலை சிற்றுண்டியாக பொங்கல் சாம்பார் வழங்கப்பட்டது. மாணவர்கள் சாப்பிட தொடங்கியுள்ளனர். அப்போது பொங்கலில் பல்லி இருப்பதை கண்ட தலைமை ஆசிரியர் மாணவர்களை சாப்பிட அனுமதிக்கவில்லை. இதில் 14 மாணவர்கள் ஒரு வாய் உணவை மட்டுமே உண்டுள்ளனர். உணவை உண்ண தலைமை ஆசிரியர் அனுமதிக்காமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 14 மாணவர்களையும் நீடாமங்கலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளார். தகவல் அறிந்து வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் மருத்துவமனைக்கு வந்து மாணவர்களிடம் நலம் விசாரித்து சமையலரை அழைத்து விசாரணை செய்துள்ளார். அதற்கு சமையல் கேஸ் தீர்ந்துவிட்டதால் அடுப்பில் சமையல் செய்தோம், இதில் எப்படியோ தவறு நடந்துவிட்டது என சமையலர் கூறியுள்ளார். அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுபோன்று கவனக்குறைவான சம்பவம் இனி நடக்கக்கூடாது, குழந்தைகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது என அறிவுரை கூறியுள்ளார்.